லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு முன் போட்ட வீடியோக்களை பார்க்கவில்லை என்றால் பார்த்துட்டு வந்துருங்கள். அப்பொழுதுதான் இந்த வீடியோ புரியும்.
என்ன கூறுகிறாய்? நான் ஹீரோவாக வேண்டுமா? அதை சாத்தியம்தானா? நான் ஒரு சாதாரண விவசாயி, என்னால் ஹீரோவாக முடியுமா? அதோடு நான் உன்னை முதல் முதலில் பார்த்த காட்டில் ஏதோ ஒரு பெண் குரல் உதவிக்காக காப்பாற்றுங்கள் என்று அலறியதை கேட்டு வந்தேன். ஆனால் அங்கே எந்த பெண்ணும் கண்ணில் தென்படவில்லை. அதற்குள் நான் அந்த மாயாவி மிருகங்களிடம் மாட்டிக்கொண்டேன். அந்த பெண் குரல் என்ன?
அந்த பெண் குரல் மாயவி மிருகங்களை உணவு ஆக்க சூழ்ச்சி செய்த மாயாவி சக்திகளை பயன்படுத்தி கூப்பிட்ட குரல்.
அதோடு நீங்கள் கேட்ட கேள்வி, ஹீரோ ஆவது சாத்தியம்தானா என்று.
எல்லாம் சாத்தியம்தான். இப்படி பயந்து கொண்டே இருந்தால் எதுவும் முடியாது மாஸ்டர். நீங்கள் சாதாரண விவசாயி இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா? நீங்கள் ஒரு ஹீரோவின் வம்சாவளியினர். அந்த ஹீரோவை நீங்கள் கழகப்படுத்தாதீர்கள். இப்பொழுது வாருங்கள், பயிற்சி செய்ய போகலாம்.
என்ன, இப்பொழுது பயிற்சி செய்ய போகலாமா? இது எப்படி சாத்தியம்? அதோடு திடீர்னு வந்து பயிற்சி செய்ய போகலாம் என்றால் எனக்கு பயமாக இருக்காதா?
நான் ஏற்கனவே சொன்னேன், பயப்படாதீர்கள் மாஸ்டர், நான் இருக்கிறேன். அதோடு அதிக நேரம் நமக்கில்லை. இருளின் அரசன் எப்பொழுது வேண்டுமானாலும் அவன் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் இடத்தை விட்டு வெளியே வரலாம். அதற்கு முன் நாம் தயாராக வேண்டும். அதோடு உங்கள் கேள்விக்கான பதில் எப்படி பயிற்சி செய்யப் போகிறோம் என்று இதோ இப்படித்தான்.
இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இப்பொழுது நாம் எங்கே வந்திருக்கிறோம்? எதற்கு இந்த நீர்வீழ்ச்சி அடியே என்னை இப்படி சட்டையில்லாமல் உட்கார வைத்துள்ளாய்?
அது மாஸ்டர், உங்களுக்குள் இருக்கும் சக்தியை ஒருங்கிணைத்து விழிப்புணர் வேண்டும். அதற்கு நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இப்படி உங்களை இங்கே கொண்டு வந்தேன். உங்கள் மனதை அமைதிப்படுத்தி கவனத்துடன் உங்கள் சக்தி உணரத் தொடங்குங்கள். நீங்கள் மெது மெதுவாக உணரும் போது உங்கள் சக்தி உங்கள் உடம்பு முழுவதும் பரவை தொடங்கும்.
நீ சொல்வது உண்மையா? நான் தியானம் செய்தால் என்னில் இருக்கும் உள்ளிருப்பு சக்தி வெளிவருமா? என்னால் நம்ப முடியவில்லை.
எல்லாம் உண்மைதான் மாஸ்டர். மனிதர்களுக்கு இதையே ஒரு பிரச்சனை. எது சாத்தியமாகும் என்று ஒருவர் கூறுகிறாரோ அதிலேயே சந்தேகம் ஏற்பட்டு நம்ப மாட்டார்கள். என்னை நம்புங்கள் மாஸ்டர், நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன். இப்பொழுது நீங்கள் தியானம் செய்ய ஆரம்பிங்கள். முதலில் உங்கள் கண்ணை மூடி நன்றாக கவனம் செலுத்தி உங்கள் சக்கரங்களை ஒன்றன் பின் ஒன்றாக செயல்படுத்துங்கள். ஏழு சக்கரங்களும் செயல்பட்டால் அதுவே குண்டலினி சக்தி எனப்படும். அப்பொழுது உங்கள் உள்ளிருக்கும் ஆத்ம சக்தி உங்கள் உடம்பு முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். அப்பொழுது எப்பேற்பட்ட எதிரியானாலும் உங்கள் முன்பு ஒன்று அல்ல.